Erode east by-election பொறுத்த வரைக்கும் மூணு ஃப்ளைங் ஸ்குவாட் டீம் இப்போது ரெடி ஆயிருச்சு. They are on the field. அது இல்லாமல் we have அது விதின் 24 ஹவர்ஸ் எல்லா கவர்மெண்ட் பில்டிங் இருக்குல்ல, நம்ம ஈரோடு ஈஸ்ட் பொறுத்த வரைக்கும் சில கார்பரேஷன் ஆஃபீஸ் இருக்கா, ஜோனல் ஆஃபீஸ் இருக்கா, கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸ் இருக்கா, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் இருக்கா, என்னென்ன கவர்மெண்ட் பில்டிங் இருக்கா, எல்லா பில்டிங்ஸில் டிஃபேஸ்மெண்ட், அது எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியோட பேனர் இருக்கா, சம் ஃப்ளாக்ஸ் இருக்கா, சிம்பிள்ஸ் இருக்கா, அந்த எல்லா டிஃபேஸ்மெண்ட் இன்னைக்கிலிருந்து 24 ஹவருக்குள்ளே நம்ம கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 48 ஹவர்ஸ்க்குள்ளே, 48 ஹவர்ஸ் 2 நாளுக்குள்ளே எல்லா ப்ரைவேட் பில்டிங்ஸ்லேயே அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி சம்மந்தமாக என்னென்ன பேனர்ஸ் இருக்கோ, போஸ்டர்ஸ் இருக்கோ, அதை நம்ம ரிமூவ் பண்ண மாதிரி ஏற்கனவே நம்ம ஆர்டர் போட்டுட்டோம். ப்ளஸ் எல்லா மேயர் ஆஃபீஸ் இருக்கலாம், ஜோனல் ஆஃபீஸ் இருக்கலாம், எல்லா office being an election and MCC we have closed it. So that is the information. Erode by-election பொறுத்த வரைக்கும் டோட்டல் நம்பர் ஆஃப் voters நம்ம இங்கே வாக்காளர்கள் மொத்தமாக பார்த்தீங்களா 2,26,433, 2,26,433 total voters இருக்கா. அதில் ஆண்கள் ஓட்டர், மெயில் ஓட்டர் பொறுத்த வரைக்கும் 1,09,636 male voters இருக்கு. ஃபீமேல் ஓட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் 1,16,760 voters இருக்கு. டிரான்ஸ்ஜெண்டர் ஓட்டர் பொறுத்த வரைக்கும் 37 ஓட்டர்ஸ் இருக்காங்களா. ஈரோடு ஈஸ்ட் அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சிக்கு மொத்தமாக 24 சர்வீஸ் ஓட்டர்ஸ் இருக்காங்களா. ப்ளஸ் பர்சன் வித் டிசபிலிட்டி அவங்க ஓட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் டோட்டல் கணக்கு பார்த்தா மொத்தமாக 1570.